எடுத்து வெட்டணும். வெட்டி காட்டுட்டா
இப்படி வெட்டணுங்க.
எப்படி வெட்ட முடியும்னு வெட்டி பார்க்க போகிறேன். வணக்கம், welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மஞ்சள் எப்படி அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒரு விவசாயத்துக்கு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம ஒரு விவசாயியோட தோட்டத்தில் நின்றுட்டுருக்குறோம். அவர் வந்து எப்படி மஞ்சள் அறுவடை செய்கிறாரு அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மஞ்சள் வெட்டுற விவசாயியோட தோட்டத்துக்கு வந்துருக்கிறோம். பாருங்கள், அவர் எப்படி வெட்டுறாருன்னு அவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. இப்போ நம்ம மஞ்சள் வெட்டுற பக்கம் இங்கே வந்தாச்சு. இப்போ அவர் மஞ்சள் வெட்டிட்டு இருக்கிறாரு. வாங்க, எப்படி வெட்டுறாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
மஞ்சள் இப்படி கட்டி கட்டியாக வெட்டி அலங்காத எடுத்து போட்டு மண்ணை தட்டி போட்டு ஒடிக்கணும்.
முதல் போடுறாரு.
இந்த கிட்ட விலை விற்றுதுன்னா நான் லாபம் தான், நட்டமாக விற்றா
விளையிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
10 மாதம்
விளையிறதுக்கு 10 மாதம், வெட்டுறது
ஓகே
விற்கிறதம்னா 10 மாதம்.
10வது மாதம் வெட்டுறது.
ஓகே
மறுபடி என்ன ஆச்சுன்னா அதை வேவிக்கிறதுக்கு ஒரு 10 நாள், காயறது 15 நாள், காஞ்சி மஞ்சள் மண்டி கொண்டு போகிறது, கொண்டுட்டு போய் அதை அடித்து விலைக்கு போடுறது.
ஓகே. ம் ஓகே. ம் அதுக்கப்புறம் தான் கையில் காசு.
அதுக்கப்புறம் தான் கையில் காசு.
ஓகே.
ஒரு சொட்டை 10,000 விற்றா கட்டுப்படி ஆகும். இல்லைன்னா அந்த அசல் தான் ஆகும்.
என்னென்ன செலவு பண்ணீங்க?
முதல்ல 3 உழவு ஓட்டினோம், ரெண்டாவது தலைக்கொல்லி மருந்து அடித்தோம், மூணாவது பாரு ஊதுனோம், நாலாவது ஆள் விட்டு
ஓகே.
களைக்கொல்லி மருந்து கடைசியில் போட்டதுக்கும் பிற்பாடு
வேலை மஞ்சள் ஊனுனோம், அஞ்சாவது 15 நாள் கழித்து முளைச்சிது.
அதுக்கு 1500 போடு.
என்னென்ன உரம் போட்டீங்க?
சொல்லு நீ.
காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை, பொட்டாசு அரை மூட்டை,
காம்பளை ஒரு மூட்டை, காசு அரை மூட்டை.
பொட்டாஸ் அரை மூட்டைங்க. அப்புறம் வேறங்க
அவ்வளோதான்.
மஞ்சள் போடுறதுக்கு ஒரு 200 கிலோ இந்த காட்டுக்கு, இது இந்த 3 வயலுக்குமே ஒரு 200 கிலோவா. ரொட்டாவேட்டிக்கு ஒரு 500 உழவு போடுறதுக்கு. அப்புறம் உழவு போடுறதுக்கு ஏற்காரனுக்கு நஞ்சு போடுறதுக்கு 4 ஆள், 2 ஆம்பளை ஆள் 2 பொம்பளை ஆள். ஒரு பொழுது கணக்கு போடு. 2 ஆம்பளைக்கு.
எப்படி வந்து உடைக்கிறீங்க?
அதையே எடுத்து தாள் கட்டி முதல்ல பிக்கிறது,
வச்சுக்கோ,
ஓகே.
ரெண்டாவது இப்படி உடைச்சி நொடிச்சு இப்படி
இப்படி உடைக்கணும்.
ம்
கூடையில் போடுறது. கூடையில் இப்படி போடணும். கூடையில் இப்படி போடுறோமா, இந்த கட்டை வேறையா, இதை இந்த தாய் மஞ்சள் இந்த விதை மஞ்சள் விரலி வேறையா, இந்த தாள் கட்டை வேறையா, இதை வேறு, இது போட்ட மஞ்சள் தாய் வேறையா, அப்புறம் இதை இந்த கட்டி எடுத்து இது வேறையா, இது வேறையா, இப்படி இப்படி
ஓகே ஓகே. ம் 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 ம்.
எப்படி வெட்டுறதுங்க?
ஆம்பளை ஆளை கூப்பிடணும், கொத்தெடுத்து கையில் வைக்கணும். அந்த ஆம்பளை வெட்டி வெட்டி இப்படி பேத்து தள்ளணும். தள்ளின பிற்பாடு பொம்பளை ஆள் புரட்டிக்கால தட்டி குட்டா போடணும். குட்டா போட்ட பிறகு உட்காந்து எல்லாம் நொடிக்கணும். ஆம்பளை எடுத்து கொத்து எடுத்து வெட்டணும். வெட்டி கேட்டுட்டா
மஞ்சள் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி காமிட்டுங்க.
ஆ மஞ்சளாக மம்முட்டி எடுத்து கொத்தெடுத்து இப்படி இழுத்து போடணும் இப்படி. சரியா? வாரு வருது வார். ஆம்பளை வெட்டோனே, நான் வெட்டுறேன் பார்த்துக்கோ.
வந்து அவங்க எப்படி வெட்டுறதுன்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்து வெட்டி பார்க்க போகிறேன், எப்படி வெட்ட முடியும்னு வெட்டி பார்க்க போகிறேன்.
ஏன் சாமி எங்களாட்ட கஷ்டப்படுறது பார்த்தீங்களா?
ஆமாங்க, ரொம்ப கஷ்டங்க.
ஆ, நம்ம கஷ்டம்தானுங்க.
இப்போ தான் தெரியுது விவசாயம் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு.
ஆ, vivasayam எப்படி பண்ணணுமோ அப்படி.
பார்த்தா பண்ணி பார்த்தா தான் தெரியுதுங்க.
ஆ, பண்ணி பார்த்த மாதிரி தான் தெரியுது.
ஆமாங்க, அவங்க சொன்ன மாதிரி நம்ம இப்போ வெட்டி பார்த்துட்டோம்.
ம்.
இப்போ நம்மளும் அவங்கள மாதிரி வேலை செஞ்சு பார்த்தங்காட்டி தான் vivasayam பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுது. மஞ்சளோட பயன்பாடு என்னங்க?
நான் மஞ்சள் மண்டி போனால் அரைப்பாங்க. அரைச்சாச்சுன்னா நாட்டு வைத்தியத்துக்கு மாவு, நாட்டு வைத்தியத்துக்கு மாவு, அப்புறம் ஏதாச்சும் மருந்து மாயத்துக்கு மாவு.
ம் சரிங்க, ஓகேங்க.
இந்த இதை அரைச்சி பொடி பண்ணி அது விற்பனையாகும்.
அப்புறம் இப்போ பூட்டைக்கு மேலே பழுப்புக்கு வந்து அதுக்கு 2100 ரூவா இப்போ.
இதில் எவ்வளோ செலவு பண்ணீங்க? உங்களுக்கு லாபமா நட்டமா?
லாபம் தான் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க சாமி.
இந்த வீடியோவில் வந்து மஞ்சள் எப்படி வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக இங்கே வந்தங்க அடுத்து விவசாயிங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. மஞ்சள் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.